சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனோஜுக்கு வந்து மனோஜோட ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே ராணி இப்போ வீட்டுக்கு வராங்க. ராணி வந்ததுமே வந்து மனோஜ் வந்து இங்கே பார், நீ வந்து என் மேலே தேவையில்லாத பழியை போட்டுட்டு இருக்க, நான் வந்து ரொம்பவே நல்லவன், ஆனால் நல்லவனை சீண்டி பார்க்காதுன்னு சொல்லி டைலாக் எல்லாம் பேசி ராணி கிட்ட உண்மையை வர வைக்கலாம் ட்ரை பண்ணுறாங்க. இதை ராணி புரிஞ்சுக்கிட்டு ஐயோ என்னை எல்லாம் வந்து காப்பாற்றுங்க, என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறான் இவன் சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்லிவிட்டதும் பக்கத்தில் போலீஸ் இருக்காங்க. அவங்க வந்து மனோஜ் வந்து ஏண்டா ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் வந்து நீ தப்பாக நடந்துக்கவியான்னு சொல்லிட்டு மனோஜ் தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வச்சிடுறாங்க. இல்லை சார், நான் எதுவும் தப்பு பண்ணலை, இவ என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறான், அதனால இவ்வளோ மிரட்டணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு மனோஜ் எவ்வளோ சொன்னாலும் ஏண்டா நாங்களே பார்த்தோம், நீ அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்ட, உன்னை உள்ள தள்ளாமல் விட மாட்டேன், நீ இல்லைனா தான் பத்து வருஷமாக தான் ஜெயிலில் இருந்து களி தின்னாதான்டா உனக்கு புத்தி வரும்னு சொல்லிட்டு போலீஸ் அடிக்க, சார் சார் நான் எந்த தப்பும் பண்ணல சார், வேணும்னா என் ஃபேமிலி கிட்ட கூட கேளுங்க, நான் ரொம்ப அப்பாவின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கடா இருக்கு உன் ஃபேமிலி, உன் ஃபேமிலி கிட்ட இருடா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ முத்துக்கு கால் பண்றாங்க. மனோஜ்ன்றவனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோன்னு சொன்னதும் உடனே அண்ணாமலை முத்துன்னு சொல்லிட்டு எல்லாரும் போறாங்க. விஜயா ஒரு பக்கம், ரோகிணி ஒரு பக்கம் போயிட்டு மனோஜ் உனக்கு என்னாச்சு மனோஜ்ன்றாங்க. உடனே ராணி வந்து உன் புருஷன் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாங்க, அதனால தான் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாரும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ முத்து எப்படி மனோஜை காப்பாற்ற போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.